போட்டுருக்கலாம்.
என்ன தூக்கி அடிக்குதுண்ணா.
ஓடாத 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 ஓடாத. ஏன் நீ ஏன்டா அப்படி ஓடுன?
அட ஏன்டா கேசவா நீ கிறுக்கா? அண்ணா இவன் என்ன இழுத்துட்டு போயிட்டாங்கண்ணே.
என்ன ஒண்ணு
அவனுக்கு
அப்பாடி எவ்வளோ பெரிய யானை. யானை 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 அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சூப்பர் சூப்பர். இங்கிலீஷ் ரைடர்ஸ் போறாங்க, கேர்ள்ஸ் ரைடர்ஸ்.
ஏய் அவன் பாரு, எல்லாம் கரெக்டா பிக்கப் பண்ணிட்டு வந்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே கேர்ள்ஸா?
ஆமா
3 கேர்ள்ஸ்.
வீவர்ஸ், அதே மாதிரி தாங்கண்ணே சஃபாரியில் போகிறதுங்கண்ணே.
ஆனா இதுல போவானுங்களே, டிஸ்கவரில் போவானுங்க.
வீவர்ஸ், நான் சாவி எடுக்கல, தேவையில்லை.
தானே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா welcome to Bandipur tiger ரிசர்வ்னு சொல்லிட்டு இங்கே இருக்கேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா சஃபாரி கேம்ப். இது வந்து பர் ஹெட்டுக்கு 750 என்னமோ பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ போனோம்னா டீப் ஃபாரஸ்ட்டில் போய் இந்த இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம.
செதுக்கிருக்காங்க.
அது பேர் என்னன்னா இந்த வைல்டு அனிமல்ஸ் எல்லாமே நம்ம வந்து நல்லா பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் இது. ஸோ ஜஸ்ட்டு வந்து நம்ம கேட்டு போவோம், இங்கே வந்து ஸ்டே பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஸோ BANDIPUR tiger reserve ஃபாரஸ்ட்டுங்க இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வேற கூப்பிட்றேன், கூப்பிட்றேன். ஆ சரி ஓகே.
போகலாம் போகலாம். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான்.
ஆ சரி.
ஸோ இதெல்லாம் வந்து மார்னிங் வந்தால் தான் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். இந்த மானு இது.
என்ன சஃபாரி இத்தனை பேர் போறாங்க சாமி, என்னத்துக்குதான் போறாங்களோ?
இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இப்போ வந்து ஆனால் இதுக்கப்புறம் வந்து இது வந்து பந்திப்பூருங்களா? முதுமலையில் வந்து ஏதோ தங்க முடிஞ்சதுன்னா தங்கிக்கலாங்கண்ணே. ஏதோ பங்க் அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த
மசனகுடியில் இருக்குங்களா? மசனகுடியில் போய் தங்கிக்கலாங்கண்ணே.
அதுல போனா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, டவர்ல ஏற்றி விட்டுருவாங்க.
ஒரே நாங்கள் வந்து ஒரு வழியாக பந்திப்பூரில் என்ட்ரன்ஸ் ஆனதுமே மானை வந்து பார்க்க ஆரம்பிச்சு பாருங்க எவ்வளோ மேயுதுன்ட்டு. ஸோ நாங்கள் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கோம், நைட்டில் கண்டிப்பாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது, நல்லாவும் தெரியாது.
இது லாரி பாருங்க எப்படி இருக்குங்க.
அதனால் இப்போ இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு, இங்கே பக்கத்தில் ஸ்டே பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்னிங் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
பச்சை பச்சை
வியூவர்ஸ், இங்கே வந்து நாங்கள் வந்த இடத்துல எங்களுக்கு ஒர்க்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிச்சு. நாங்கள் வந்து இந்த பந்திப்பூரை வந்துட்டு 3 o'clockலாம் கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் எங்களால் பண்ணவே முடியல. மணி இப்போ வந்து 6:15 பக்கமாக ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் இப்போ தான் BANDIPUR check போஸ்ட்டே தாண்டி ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து வந்திருக்கோம்.
ட்ராவலர்ஸ்லாம் வராங்கண்ணா நைட்டு. நான் பிள்ளைலாம்
எங்களால் பெருசாக அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ண முடியல. அதான் இந்த மரத்துக்கு தான்டா அந்த குரங்கு பார்த்தோமே.
இது இல்லைண்ணா, அதுதான் இன்னும் கீழேண்ணா.
இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை.
அது ஃப்ளாட்டாக தானே இருந்துச்சு.
இன்னும் கீழே, இன்னும் தாண்டி, இன்னும் தாண்டி போகணும், இன்னும் தாண்டி போகணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆக போகுது.
அது ஒரு ரெட்டு ரோடு தெரியும்
மான் வேணா வந்து நாங்கள் ஒரு 2 மணி நேரத்தை பார்த்தோம். பட் அதை வந்து வீடியோ எடுக்க முடியல, ஃபோக்கஸ் ஆகலை.
கேப்சர்.
ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்கு.
இங்கெல்லாம் பாருங்க நிறைய வண்டி நிற்கிது.
ஆனால் இங்கே நின்று பார்க்கலாங்கண்ணே, இங்கே நின்று பார்க்கலாங்கண்ணே. இங்கே வெயிட் பண்ணுங்க, இங்கே உள்ளே போயெல்லாம் பார்க்கலாங்கண்ணே.
ஆமாம், இதுக்குள்ளே போய். ஆனால் எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாங்களா? நான் கேட்டு பார்க்கலாமா? இங்கேயே வண்டி விட்டு படுத்துக்கிறோம், காலையில் போகிறோங்கிற மாதிரி கேட்டு பார்க்கலாங்களா?
ம்
கேட்டு பார்த்துட்டு இது பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆமாண்ணா, இப்படியே படுத்துக்கலாம், தூக்கம் இல்லை.
இந்த மாதிரி வந்தோம்
இல்லை, சாப்பாடு இங்கே இருக்குண்ணா.
இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். இருங்க, இதில் ஓட முடியாதுங்கண்ணே, அங்கே போய் தான் சுற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
இதில் போக முடியாது நம்ம வண்டி போனால்.
அதில் போய் தாங்கண்ணா வரணும்னு நினைக்கிறேன். இதில் சுற்றுங்க.
இதில் தானே போன வாட்டி வந்தோம்.
ஆமாம், இதில் தான் வந்தோம். ஸோ இங்கே இதாங்கண்ணே BANDIPUR tiger reserve forest.
ஆனால் மயில் சும்மா Room வேணாம், இங்கே வேணாம் எங்களுக்கு இந்த வண்டி
வண்டியிலே படுத்துக்கிறோங்க. ரேஞ்சர்கிட்ட பர்மிஷன் வாங்குவோம். என்னன்னு தெரியல, ஆனால் இவ்வளோ வண்டி நிற்கிது, எதுக்குன்னு தெரியலையே.
சாப்பாடுக்கா இருக்குமா?
இருங்க.
போய் ஏதாவது
வீவர்ஸ் இங்கே பாருங்க யானை, எவ்வளோ பெரிய யானை.
அம்மோ நோ வேணாம்.
போலாமாடா?
அம்மாடியோ, இங்கே பாருங்க யானை. வீவர்ஸ் யானையை பாருங்கோ.
இன்னும் பொறுமையாக போகும், பொறுமையாக.
அப்பாடி எவ்வளோ பெரிய யானை. நைட்டு இந்த மாதிரி
சாமி தம்பி வந்ததுக்கு ஒரு யானையை பார்த்து
அண்ணே பார்த்தீங்க. வீவர்ஸ் இப்போ வந்து நம்ம பந்திப்பூர் ஃபாரஸ்ட்குள்ளே வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ நைட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
பேய் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி இதெல்லாம்
நாங்கள் அந்த பந்திப்பூர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து ரூம் கேட்டோம். ஆன்லைன் புக்கிங்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறோம். ஏன்னா காலையில் நான் கண்டிப்பாக அதை வந்து நிறையா அனிமல்ஸை பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டர்ன் இங்கேருந்து நாங்கள் வரணும்னு நினைக்கிறோம். ஸோ பார்க்கலாம், இங்கே பக்கத்தில் வந்து ஸ்டே பண்ண முடிஞ்சால் நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு. ஆனால் அங்கே ஒரு வண்டி நிற்கிது இப்போ, கண்டிப்பாக அங்கே யானை இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக அது போதான் நிற்கிது அந்த வண்டி.
போகுது போகுது போகுது, பொறுமையாக போகுது.
போகுது.
சில வண்டியால் நின்றுச்சுன்னா அங்கே கண்டிப்பாக எதாவது இருக்குங்க நைட் டைமில்.
ம்.
ஸோ அதனால் நாங்கள் இப்போ வந்து இங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் திரும்ப இங்கேருந்து நம்ம
ஆனால்
எதுக்கும் கிளாஸ் ஏற்றிக்கும். ஆ
ஆமாம், கிளாஸ் ஏற்றி வேணாண்ணா, இல்லை வெளியே விட்டு எடுக்கிறது வேணுமா?
வெளியே விட்டு ஏன்னா ரிட்டர்ன் போகும்போது வெளியே விட்டு எடுக்கலாம்ல. ஸோ பார்ப்போம் நம்ம டைம் எப்படி செட் ஆகுதுன்ட்டு. எங்கேயாவது ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் கிடச்சுன்னா ஸ்டே பண்ணிவிட்டு ஸோ திரும்ப வந்து மார்னிங் எல்லாம் பிரைட்டாக ஏர்லி மார்னிங்கில் கிளம்பி எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா சாணி கிடக்குது. பிரைட் போடுங்க.
பிரேக்
இல்லை இல்லை மண்ணு கூட்டம். ஸோ வியூவர்ஸ் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு எல்லை வந்து இங்கேருந்து ஆரம்பமாகுதுன்னு நினைக்கிறேன்.
தெரியும் எப்படிங்க? 96
அந்தாண்ட வந்து அந்த பந்திப்பூர் கர்நாடகா, இது வந்து தமிழ்நாடு வந்து என்ட்ரன்ஸ்னு நினைக்கிறேன் இது.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, பொறுமையா.
ஸோ இங்கெல்லாம் ஸ்டே பண்ண விட மாட்டாங்க.
நான் அவர்கிட்ட கேட்கலாம், நான் பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குன்னு பார்க்கணுமா?
நம்மளே வா.
அவர்கிட்ட கூட கேட்டிருக்கலாம்.
இதுதான் கர்நாடகா, விசிட் அகைன் கர்நாடகா. இதான் கர்நாடகா செக் போஸ்ட்டுங்க இது.
அங்கெல்லாம் வண்டி நிற்கிதுண்ணா,
விசிட் அகைன் கர்நாடகான்னு போட்டிருக்காங்க மேலே.
வண்டி நிற்கிதா வருதுண்ணா.
வருது வண்டி வருது. ஏய் யானை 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 அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்ன யானை ஓரம் கட்டுறீங்க?
எங்கடா ஓரம் கட்டலடா?
இங்கே பார்த்தீங்களா யானை யானை இருங்க.
ஐயோ லைட் அடிக்குது.
அந்த வரட்டு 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 வரட்டு. அப்படி ஸ்லோ வைப்பாங்க, ஸ்லோ வைப்பாங்க. வாவ் சூப்பராக இருக்கு.
பின்னாடி வண்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முன்னாடி லாரி
லாரி லாரி லாரி.
ரெண்டு யானைண்ணா அதில், குட்டி யானை.
ரெண்டு குட்டி யானை வந்து இங்கே பாருங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு எல்லாம் ஆரம்பம் இங்கிருந்து. ஸோ இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். வாவ்.
ஆனால் இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தால்
ஆமாம், மார்னிங் எடுத்தோம்னா பயங்கரமாக இருக்குங்கண்ணே. நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ங்க இது, இங்கிருந்து ஆரம்பம்.
நீலகிரிக்கு வந்துட்டோமா? அடுத்தது இதுதான் முதுமலைன்னு நினைக்கிறேன் ரோடு.
இது எப்படி போகிறது?
மசனகுடி கட் ஆகணும்.
அப்படி நேராக தாங்கண்ணே, நேர் ரோடு தாங்கண்ணே, நேர் ரோடு தாங்கண்ணே.
நேர் ரோடு தானா?
நான் அவர்கிட்ட கேட்கலான்னு போலீஸ்கிட்ட.
டேய் இங்கெல்லாம் விடமாட்டாங்கடா, அடிச்சே போடுவாங்க கேசுவா.
இல்லை தங்க கேட்கல, பெட்ரோல் பங்க் இருக்கான்னு கேட்கறேன்.
ஆ ஆ அண்ணா வேணா, அதை ஸ்லோ பண்ணுங்கண்ணா, கேட்கலாங்கண்ணா. சார் இங்கே பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குங்களா சார்? பெட்ரோல் பங்க் ஊட்டி தாங்க சார்.
எங்கே போகிறீங்க?
இப்போ
ஊட்டினா எந்த வழியாக போகிறீங்க? கூடலூரா மசினகுடியா?
மசினகுடி.
மசனகுடிங்க சார்.
மசினகுடியில் இருக்கு போங்க.
மசனகுடி இருக்குங்களா? Okay thank you sir.
sir எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்?
இப்போ இங்கே ஸ்டே பண்ண முடியுமாங்க சார்?
மசினகுடியில் பண்ணிக்கலாம்.
Okay thank you sir, thank you sir.
நான் இவங்க பாரு அசால்ட்டாக இருக்காங்க.
Mudumalai புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது.
ஏன்னா கொஞ்சம் தூரம் இறங்குனா போய் இதை பாட்டு வந்துடலாம்.
ஸோ 3 யானையும் பார்த்தாச்சுங்க.
அது பாட்டுக்கு நின்றுட்டு இருக்குது, செம்மையாக இருக்கும். ஜாலியாக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு.
சரி பார்த்தீங்கன்னா முதுமலைக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம்.
கோ ஸ்லோவா.
இங்கே வந்து ஃபுல்லாகவே தேக்கு தான் இருக்கும். நிறையா videos இல் instagram இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நைட் டைமில் வந்து நமக்கு இவ்வளோ தான், நம்ம இதுக்கு மேலே நம்ம எதுவும் என்ஜாய் பண்ண முடியாது.
பகல்ல எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
பட் பகலில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ரசிச்சுக்கிட்டே போகலாம், அப்படியே ஸ்லோவாக ஓட்டிகிட்டே போகலாம். பார்க்கலாம், சான்சஸ் இருந்துச்சுன்னா.
ஏன் இப்படி தேக்கு வச்சாங்க வந்துச்சு புதுக்கு புதுக்குன்னு.
ஏன்னா வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பைக்கில் இது ஆட்டோவில் எடுத்து கட்டிட்டு வந்திருக்கோம். ஸோ திரும்ப கூட ரிட்டன் வந்து பார்த்துட்டு இன்னும் அனிமல்ஸ் ஏதாவது ஸ்பாட் பண்ண முடியும்னா ஸ்பாட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்புறம் கூட நம்ம இது பண்ணலாம்.
ஆமா, வண்டி கூட நிறுத்திட்டு. ஆனா செம்ம ஐடியாண்ணா. ஏன்னா இவர் முதுமலையில மசனகுடி எங்கேயோ ஒரு அந்த இடத்துல பார்க்கிங் போட்டு மறுபடியும் திரும்பி கூட இதுல வரலாம் காலையில.
ஸோ இதுவும் வந்துட்டு எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஏன்னா அந்த வண்டி நல்லா மைலேஜ் தரும்.
நைட் டைமில் வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே வர்றது, சம் அனிமல்ஸ் வந்து நம்ம ஸ்பாட் பண்ணி வந்து அதை ரசிக்கிறது எல்லாமே இதுவும் ஒரு அனுபவம் தான். எப்பயுமே பகல்லையும் வரக்கூடாது, நைட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். ஸோ இதுவும் ஒரு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதும் நல்லா தான் இருக்குது. ஸோ ரெண்டா பக்கமும் கருகும்னு இருக்குது, நல்லாவே இருக்குது. நிறைய பேர் வராங்க போகிறாங்க, அங்கங்கே யானை நிற்கிது. ஆனால் என்ன இந்த சிங்கம் புலி இது மாதிரிலாம் தான் பார்க்க முடியும். சிங்கம் இருக்காது, புலியை பார்க்கலாம்.
சிங்கம், ஆனா சிங்கம் இங்கதான் இருக்குண்ணா. சிங்கம் நம்ம தமிழ்நாட்டிலே கிடையாது.
சிங்கம் இங்கே இல்லைடா, டைகர் மட்டும்தான், புலி மட்டும்தான். அதனால தான்
இல்ல சிங்கம் தமிழ்நாட்டிலே கிடையாதுங்கிறேன்.
தெரியல, ஜூவில் இந்த மாதிரி கூட இருக்கலாம்,
ஆனா சிங்கத்தெல்லாம் நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். ஒரு பெரிய யானை, எவ்வளோ பெரிய யானை பாருங்க. அந்த அடி சாமி பெரிய யானை அந்த மரத்துக்கு அந்தாண்டு இருக்கு.
நீ எப்படி அசால்ட்டா
இங்கே பாருங்க, அவ்வளோ அவ்வளோ அசால்ட்டாக நின்று மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஏ ஊர் மக்கள் அங்கே தாங்கண்ணா இருக்காங்க, கட்டி போட்டிருக்காங்களோ.
புகை போட்டுருக்கோம்.
அங்கே பாருங்க, இந்த ஒரு பிளாக் டார்க்ல எப்படி தெரியுது பண்ணா. ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
ஐயோ,
அண்ணா அப்படியே அதுலேயே விடுங்க, அங்கே போங்க, அங்கே லாரி இருக்கு, அங்கே விடுங்க. அப்படியே சாமி அப்படியே கட் பண்ணுங்க. அண்ணா அங்கே இருக்காங்க, அந்த அந்த ஆளுங்க கிட்ட போமா அண்ணா. அப்படியே இதில் லெஃப்டில் விடுங்க. என்னங்கண்ணா, என்னதுங்கண்ணா?
ஊருக்குள்ள போயிடணும்.
அண்ணா என்ன அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. கட்டி போட்டிருக்காங்களா இல்லை பசங்க? ஆனால் இருக்காங்களே, எப்படி அந்த யானைகிட்ட அப்படியே உட்காந்துருக்காங்க?
இங்கே உட்காந்துருக்கோம்.
அங்கே பாரு, அத்தனை பசங்க இருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், அங்கே ஒரு எலிஃபென்ட் தெரியுது பாருங்க. இப்போ பாருங்க, அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ அது வந்து கட்டி போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. அது வந்து மதம் பிடிச்சிருக்குங்களாமா. ஸோ அதுக்கு வந்து உணவு கொடுத்து போட்டு. ப்ரோ இதுதான் மசனகுடி ரோடுங்களா இதில்?
ஆ.
Okay okay. So பாருங்கள், சூப்பராக தெரியுது. இது ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்களா இல்லை கவர்மெண்ட் தான்?
கவர்மெண்ட்.
Okay okay.
யூடியூபரா ப்ரோ நீங்கள்?
இப்போ தான் ப்ரோ ஆரம்பிச்சிருக்கேன்.
Channel name
Life of Pradeep.
எந்த ஊர் ப்ரோ நீங்கள்?
Salem, Salem Sankagiri.
சேலமா?
ம் சேலம். ரொம்ப கிட்டலாம் போகக்கூடாது. அது வரலும் போகலாங்களா?
ஆ, இது வரைக்குமா?
அது வரலும் போகலாங்களா?
இது வரைக்கும்
ஆ
இது வரைக்கும் போகணும். இந்த
இந்த ஃபுட்பால் போட்டிருக்காங்க.
ஓகே. யாரோ கூட வரீங்களா?
இது
இது வரைக்கும்
அத்துக்கிட்டலாம் வந்துடாதுல்ல?
இல்லை இல்லை, கட்டி வச்சிருக்காங்க.
எப்படி தைரியமாக உட்காந்துருக்கீங்க? வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கட்டி போட்டிருக்காங்க.
அத்துக்கிட்டலாம் வராது, மரத்தில் கட்டி போட்டிருக்காங்களா? Okay okay. வா, எத்தனை வருஷம் நீங்க ப்ரோ இது?
இது ஒரு
20, 23 வருஷம் இருக்கு.
ஒடே சாமி, 20 23 வயசான யானை.
ம்.
இது என்ன ஆண் யானைங்களா பெண் யானைங்களா?
ஆமாம்.
ஆண் யானை.
ஆமாம். ம்.
ஓகே ஓகே சரிங்க ப்ரோ. அங்கே லைட் அடிச்சிட்டு இருக்கேன், என்ன தேன் அடிக்கிறாங்களா அங்கே லைட்டு?
இல்லை இல்லை, இங்கே யானை வந்திருக்குங்க.
ஆ அங்கேங்களா?
மதம் பிடிச்ச யானை ஒன்று வந்திருக்குங்க.
ஓ, அதை விரட்டிட்டு இருக்காங்க.
ம். அதான்.
ஓகே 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 ஓகேங்க, சூப்பராக இருக்குது ப்ரோ. அப்படியே கிட்டே இருங்க ப்ரோ. நான் அண்ணே சங்கிலி ஆட்டுதுங்கண்ணே, நம்மளை பார்க்குதுங்கண்ணே. நான் மதம் பிடிச்சிருக்குங்களா? கட்டி போட்டிருக்காங்களா ப்ரோ? அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து தரீங்களா எங்கள் 3 பேர்த்தையும்?
ம்.
ஆ ஓகே.
இங்கே இருந்துங்க.
நான் இங்கே இருந்துக்கிறோம்.
அதில் அந்த வெளிச்சத்தில் நிற்கலாங்களா?
தெரியுமாடா?
நிற்கக்கூடாதுங்களா?
ஆ, நிற்குங்க.
நிற்கலாங்களா? ஆ வாங்கண்ணா, இங்கே இந்த வெளிச்சத்தில் நிற்கலாம்.
உங்கள எதுவும் பண்ணாதுங்கண்ணா.
கட்டி போட்டிருக்காங்களா?
பார்க்கவே பயமா இருக்குது.
சங்கிலி பாருங்க, எவ்வளோ பெரிய சங்கிலி.
பெரியப்பே.
அண்ணே என்னங்கண்ணே
ஏன்னா இப்படி பாக்குது?
பார்த்துருங்க.
குச்சி எடுத்தீங்களா?
வீசுறாங்க.
ஆ தூக்குதுண்ணா எல்லாத்தையும்.
ஐயோ
ஏன் பயமுறுத்துறீங்க என்ன?
டேய் போடா வாடா.
அண்ணே ஃபோட்டோண்ணே கத்தாதீங்கண்ணே கத்தாதீங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாங்கண்ணே.
இங்கே நின்றுக்கலாம், இங்கே நின்றுக்கலாம்ண்ணா.
கத்துறா
ஆமாம், அது கேட்கும்ல.
ப்ரோ. இங்கே இருந்துக்கோங்க, நாங்கள் 3 பேர் நின்றுக்கோம்.
இது பாருங்க, இன்னொரு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது இப்போ சாப்பிடல. ஒரு வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டையை
முறைக்குது பாரு.
பேசிக்கிட்டு போகுதுண்ணா, இங்கே போய் நின்றுக்கலாம்ண்ணா.
தூக்கி.
அந்த அண்ணன் எடுக்கட்டும்ண்ணா.
ஆ ப்ரோ வந்து எடு.
டீ போட்டிருக்காங்கம்மா.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, எடுத்தாங்க ப்ரோ.
கட்டி போட்டுருக்குறாங்க.
நீங்கள் இதில் தான் போய் இதில் தான் வருவீங்களா? Okay okay. அங்கே பாரு, தூக்குது பாரு, தூக்கி எறிய போகுது பாரு இப்போ.
புலியெல்லாம் பார்த்துருக்கீங்களா ப்ரோ? பார்த்துருக்கீங்களா? பக்கத்துலையா?
வியூவர்ஸ் பயங்கரமாக இருக்குது.
எவ்வளோ பக்கத்தில் பார்த்துருக்கீங்க? சிங்கம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை?
சிங்கல் இல்லை.
ஃபோட்டோலாம் எடுத்திருக்கீங்களா?
தம்பி நினைப்பான்.
நான் ஃபாரஸ்ட்டில் தான் வேலை பார்க்குறேன்.
எப்படிங்க ப்ரோ இப்போ சங்கிலி அத்திட்டு வரதுக்குள்ள அதுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
இந்த யானை தான் வந்திருக்கு மேலே.
உடைக்கும்.
என்னங்க ப்ரோ
இந்த யானை தான் வந்திருக்கு.
இது என்ன என்னங்க ப்ரோ பேர்?
இது மதம் பிடிச்சிருக்கு புதுசாக.
Okay okay okay.
இப்பயா?
ம். இந்த யானை தான் மேலே இருக்குது.
அப்படி இப்போ அதுதான் லைட் வச்சு விரட்டிட்டு இருக்காங்க.
ம்.
Okay okay.
ஆமாம், இப்போ ஒன்று லைட் வச்சு வரட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
இதான் இன்னமும் லைட் வச்சு விரட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆடா அங்கே பார்த்ததா? டேய் தூக்கி வச்சிட்டு போயிடா.
அண்ணே பரவாயில்லைங்கண்ணா. இப்போ பாருங்க தூக்கி அடிக்க போது பாருங்க. இப்போ அதுக்கு தான் குச்சி உடச்சிட்டு இருக்குது.
அதை தூக்குதுண்ணா குச்சை மட்டும்.
குச்சி மட்டும் உடச்சி சாப்பிடுதுடா ப்ரோ. இப்போ எடுங்க, ஏன்னா இப்போ தான் யானை வந்து அந்த சைடு போஸ்டில் நிற்கிது.
என்னமோ காமிக்கிறாரா பாரு.
புலி பக்கத்தில் பார்த்தாங்க.
புளிங்களா?
ம்.
இப்போ சொந்த ஊரே இதானுங்களா? அப்போ பார்த்துருப்பீங்க ப்ரோ. எங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் இடம் விட்டிங்கன்னா ஆட்டோவில் நிறுத்தி அப்படியே படுத்துட்டு காலையில் நல்லா எல்லாம் பார்த்துட்டு போயிடுறேங்க ப்ரோ.
இங்கே நைட்டு யானை வரும்.
இப்போ உங்கள் இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி சொல்கிறேங்க ப்ரோ. ஆஹா புறப்புட்டாயா ஐயா
இங்கெல்லாம் தங்க முடியாது.
ஆ வருதுண்ணா.
கிட்ட. ஆனால் எதுவும் வச்சு அடிச்சிடறதில்ல.
இங்கே ஒன்று வந்து ரெண்டு பக்கம்.
எப்பா தம்பி, நாங்கள் ஒன்று எதுவுமே பண்ணலப்பா.
நீங்களே பார்த்துக்கிறீங்களா ப்ரோ? ப்ரோ நீங்களே பார்த்துக்கிறீங்களா?
இந்த
இங்கே
எங்கேங்க ப்ரோ பார்த்தீங்க?
இது உள்ள.
உள்ளே காட்டுக்குள்ளே
ம்.
இதோ
லைட் அடிச்சுட்டு போகிறீங்க, உங்களை வந்து அட்டாக் பண்ணிடுறதா?
வண்டியில் போகணும்.
ஓ வண்டியில் வண்டியில். சரி சரி சரி.
அண்ணாத்த ஏதோ குச்சி எடுத்து அடிச்சிடாத அண்ணாத்த.
கல் எடுத்து மண்டை மட்டும் கல்லு தான் அடிக்க முடியும்.
கல்லுலாம் இல்லைங்கண்ணா. அது என்னங்கண்ணா கல்லையும் பொறுக்கி அடிக்குங்களா?
அதான் அடிக்குது. ஆ,
ம்.
கல்லு கூட போச்சு.
ஆஹா
அதுதான் தொலைவுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த
அமைதியா அமைதியா.
அண்ணா கத்தாதீங்கண்ணா.
இங்க
இப்படி தான்டா வருது.
ஆஹா நடக்குது பாரு.
இப்போ நான் போர் வண்டியில் போகும்போது போச்சு.
ஃபஸ்ட் இந்த சைடு போயிடுச்சு, அப்புறம் இந்த
ஓகே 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 ஓகே.
பார்த்தாவே பயமா இருக்கு.
சைடு.
அண்ணா எனக்கு இந்த videos லாம் share பண்ணுறீங்களா?
அசால்ட்டா உனக்கு போகுது. எடுத்து கிளிப்பை போட்டுட்டு
அண்ணா தூக்கி அடிக்குதுண்ணா.
ஓடாத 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 ஓடாத. ஏன் நீ ஏன்டா அப்படி ஓடணும்?
அட ஏன்டா கேசவா நீ கிறுக்கா? அண்ணா இவன் என்ன இழுத்துட்டு போயிட்டாங்கண்ணே.
நீ தானே என்ன ஒண்ணு.
அவனுக்கு பயம்தான்.
ஐயோ வீவர்ஸ் இது என்ன தொலைவி எங்களை அடிக்குதுங்க, தூர போக சொல்லி கல்லு பொறுக்கி அடிக்குதுங்க இந்த யானை.
நான் மறுபடியும் தூக்குதுண்ணா.
உன் மோகர் அது பிடிக்கலையா? வா போயிடலாம் டே.
ப்ரோ ஒரு எனக்கு ஃபோட்டோ மட்டும் அமுச்சு விடுங்க ப்ரோ. சரி இது ஃபோட்டோ மட்டும் எடுத்து கொடுங்க ப்ரோ.
மதம் முடிச்சிருக்கு. அதுக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னு அதுக்கே தெரியாதுல்ல.
தெரியாது. அதனால
எவ்வளோ நேரம் ப்ரோ இருக்கும் அந்த அது?
மொத்தத்தில் யாரையும் அண்டை விடாது. ஏய் வண்டி வேறு ரோட்டில் நிற்கிதா தம்பி? வண்டி கிண்டி எடுத்துகிட்டு போயிட ஆன்லேயே இருக்குது.
ஆன்லயே இருக்கு.
என்ன வண்டி வேறு இருக்குங்கண்ணே ப்ரோ, இதை எடுத்து கொடுங்க ப்ரோ.
சரி ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பலாண்ணா. இங்கே
முன்னாடி வர்ற ஒரு ஆள், பின்னாடி ஒரு ஆள் வருவாங்க.
ம்,
அப்படியே கூப்பிட்டு வருவாங்க.
ஓகே ஓகே
இப்போ நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா?
ஆளுங்க அதுக்குன்னு தனியாக இருக்காங்க.
ஆ இருக்காங்க 2 பேர்.
ஓகேங்க ப்ரோ, இந்தாங்க ப்ரோ. அப்படியே எங்களே இது பண்ணுங்க ப்ரோ.
எப்போ ப்ரோ இது நார்மலாகும்?
இப்போ கல்லு தூக்கி அடித்தா நார்மலாயிரும் நம்ம மேலே. அதுதான் கல்லை தொலைவிட்டு இருக்குது பாரு.
மண் மண் மண்
அங்கேயும் நில்லுங்க.
என்னங்க கல்லுலாம் அங்கே இல்லை
தலை பூரா மண்.
ப்ரோ யானை தெரியுதுல?
ஆ தெரியுது. ஓ ம்
அப்படியே கேப்ல நில்றா.
ப்ரோ, ஏதாவது அடிச்சிட போது ப்ரோ.
டேய் டேய் நில்றா, போட்டுட்டு போகலாம்.
இல்லைங்கண்ணா அப்படியே.
தொலை.
தெரியுது ஏன்னு தெரியுது இல்லை.
ஆ தெரியுது.
ஓகே வியூவர்ஸ் பாருங்க பின்னாடி
போதுமாண்ணா?
இருங்க ப்ரோ, நல்லா தெரியுதுண்ணா.
மதம் பிடிச்ச யானை.
தெரியுது.
ஏன்டா
என்னங்க?
ஓகே ஓகேண்ணா, நன்றி நன்றி, போகலாண்ணா.
ஓகே thank you அண்ணா. எனக்கு அந்த வீடியோ இது வேறு வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறீங்க, share பண்ணுங்கண்ணே இப்போ.
ஆ ஆ சொல்லுங்க.
ஏ கல்லை தூக்கி வீசுதுடா டே இது. சாமி அடேங்க அப்பா முடி கட்டி மாட்டேங்குதா நம்மளைய.
வாணா நீ
பைசன் பைசன் பாருங்க
இங்க பாரு முன்னாடி நல்லா இருக்குங்க.
வீவர்ஸ், அங்க பாருங்க பைசன் தெரியுது பாருங்க.
டேய் வந்து முட்டிச்சுன்னு
இல்ல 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 இல்லை இப்போ மேய்ஞ்சிட்டு தாங்கண்ணா இருக்கு.
அண்ணா இதெல்லாம் எங்கேயுமே.
போலாமா?
அப்படியே லைட்டாக போலாங்க, அவ்வளோதாங்க. ஸோ வியூவர்ஸ் பைசனும் பார்த்துட்டு பேசிட்டு இருந்தோம், பைசனும் பார்த்தாச்சு. 3 இருக்கு, 3 பைசன் இருக்கு. வியூவர்ஸ் நம்ம வந்து இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மசனகுடி டவுனில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து இப்போ நைட் டின்னர் முடிச்சுட்டு அப்படியே இங்கே ரூமில் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப காலையில் வந்து புதுசாக மசனகுடி சாரி முதுமலை இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம்.
டிரைவர்.
ஸோ இப்போ வந்து நான் சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த கறியெலாம் எனக்கு பிராய்லர் கோழிலாம் பிடிக்காது. ஸோ அதனால் சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தூங்குறதா இனிமேல் நமக்கு வேலையே.